Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டுல நம்ம போட்டியாளர்கள் கிட்ட இது சரி சிறப்பா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா அதை கொண்டாடுறாங்க. அதே நேரத்துல இது தவறுன்னு சொல்லும் போது சரியா எந்த அளவு கொண்டாடுறாங்களோ அதை விட அதிகமாவே தவற கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த நேரத்துல நடந்து முடிஞ்ச மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல நடந்த சண்டையில காட்டுறாங்க. அதாவது முத்துக்குமரன் மேனேஜரா இருக்கிற நேரங்கள்ல ராணவ், அருண் இந்த ரெண்டு பேரும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிருப்பாங்க. முத்துக்குமரன் மேல பழி போட்டிருப்பாங்க. மேனேஜரா முத்துக்குமரன் ரூடா நடந்துக்கிறாரு, தொழிலாளர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, சொடுக்கு போட்டு கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனையை கிளப்பிருப்பானுங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் காட்டுறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பிரச்சனையை பொறுத்தளவுல முத்துக்குமரன் சொல்லிருப்பாரு, நான் அப்படி சொடக்கு போட்டு கூப்பிடவே இல்ல, இவங்க சொல்ற மாதிரி நான் அப்படி பண்ணிருந்தேன் அப்படின்னா குறும்படம் போட்டு காட்ட சொல்றேங்க, நான் வெளியேறதுக்கும் தயாரா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போயிருக்கும். அந்த கிளிப்பிங்ஸை தான் போட்டு காட்டுறாங்க. இந்த சண்டையை பத்தி கண்டிப்பா விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணம். ஆமா தானங்க, இந்த அருண் பிரசாதை பொறுத்தளவுல டாஸ்க சரியாவே பண்ண விடாம எல்லா இடத்துலயுமே முத்துக்குமரன் மேல வன்மத்தை தான் கொட்டினாரு. வன்மத்தை கொட்டுறது மட்டும் கிடையாது, பல இடங்கள்ல பல பேரை மார்க் பண்றாரு, இரிட்டேட் பண்றாரு, கேவலப்படுத்துறாரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான போட்டியாளரை இதுவரை எந்த சீசன்லயுமே பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் டப்பா அருணோட செயல்கள் இருக்குது. அதனால இன்னைக்கான எபிசோட்ல டப்பா அருணை கேள்வி கேட்கணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணம். ஆமா தானங்க, அருணை பொறுத்தளவுல இத்தனை வாரங்கள்ல திருடி தின்னதுக்காக எழுந்து நின்னு இருக்காரு. அதுக்கு கூட விஜய் சேதுபதி கண்டிச்சதே இல்ல. ஏன்டா மானம் கெட்டவனே, உனக்கு தான் சோறு போடுறாங்கல்ல, அடுத்தவன் சோத்த எதுக்குடா திருடி திங்குற அப்படிங்கிற மாதிரி கேட்டதே கிடையாது. இன்னைக்கான எபிசோட்லயாவது அருணை கண்டிப்பாரா இல்லையா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, உரிமைக்காகவும் ஒடுக்குமுறைக்காகவும் புரட்சிகள் நடக்கிறது இயல்புதான். ஆனா இந்த வீட்டுல புரட்சியோட தேவை இருந்துச்சா அப்படிங்கறத விசாரிப்போம் அப்படிங்கிற சொல்றாரு. சாரே, கண்டிப்பா நீங்க விசாரிக்கணும், அதற்கான நியாயங்களை கொடுக்க தான் செய்யணும், யாரும் இல்லைன்னு சொல்ல, கண்டிப்பா புரட்சி வெடிக்க தான் செய்யும். ஆமா தானங்க, ஒரு ஃபேக்டரியோட ஒர்க்கரா இருக்கிறாங்க போட்டியாளர்கள். அப்படி இருக்கும்போது தொழிலாளர்களை வீட்டு வேலையும் செய்ய வச்சது எந்த விதத்திலையும் நியாயம் இல்ல. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் அதுக்கு எதிராக போராடவும் இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க்ல நடந்த பிரச்சனைகளை விஜய் சேதுபதி இந்த வாரம் எப்படி கையாள போறாரு? அதே மாதிரியே டாஸ்க்னு வந்துட்டா நான் டாஸ்கை பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆமா தானங்க, ராணுவ அடிக்கிறாங்க, அதுக்கப்புறமா நான் சும்மா தான் தட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல மேனேஜரா நடந்துக்காம உண்மையான சொர்ணாக்கா சௌந்தர்யாவே வெளியே வந்துடுறாங்க. சௌந்தர்யாவோட ரியல் கேரக்டர்ல தான் அன்ஷிதா கூட சண்டை போட்டிருப்பாங்க, நம்மளே பார்த்திருப்போமே. ஒரு கொலை வெறியில தான் ஓடி போய் அன்ஷிதா கொடையெல்லாம் புடுங்குவாங்க. இப்படி டாஸ்கை பயன்படுத்தி சௌந்தர்யாவா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் இந்த டாஸ்க்ல பல விதிமுறைகளை மீறினாங்க. அவங்களுக்கு எதிராக கேள்விகள் கேட்கப்படுதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்குது. விஜய் சேதுபதி எப்படி கையாள போறார் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.